திருமணம் தொடர்பான அந்த துஆக்கள் என்று சொல்லி ஒரு சில ரிவாயத்துக்களை மட்டும் பார்த்துட்டு அடுத்த பாதிக்கு நம்ம போவோம். என்ன அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில் வரக்கூடிய செய்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணாவது இலக்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வலிமா, அதாவது இந்த வலிமா முடிஞ்ச பின்னால் தண்டை ஒரு மனைவியை திருமணம் முடிச்சு, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹான்னு நினைக்கிறேன், அவங்கள மு திருமணம் முடித்த பின்னால், வலிமா முடித்த பின்னால் காலையில், அன்று வெடிஞ்ச காலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மனைவியராக போவாங்க. ஒவ்வொரு மனைவியிட்ட போய் சலாம் சொல்லுவாங்க. அந்த திருமணம் முடிஞ்சு அடுத்த நாள் வந்து சலாம் சொல்லுவாங்க. இது பலதார திருமணம் முடித்தவங்களுக்கு, மற்றவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு என்ன சலாம் சொல்ல வேண்டியதா? அவங்க என்ன செய்வாங்க, போய் அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லல் பைத் வரஹ்மத்துல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லல் பைத் வரஹ்மத்துல்லா, அதாவது என்னது, இந்த குடும்பத்தினரே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உண்டாகட்டும் என்று சலாம் சொல்லுவாங்க. அப்போ நபிமார்களுடைய மனைவிமார்கள் பலதார திருமணத்தில் ரோசமாக இருந்தாங்கன்னா நம்ம படிப்போம் தானே. அவங்களோட பதில் எப்படி இருக்குமெண்டா, வ அலைக்கஸ்ஸலாம் வ ரஹ்மத்துல்லா வ கைஃப கைஃப வஜத்த அஹ்லக பாரக்கல்லாஹு லக், எப்படி உங்களோட குடும்பத்தை கண்டீங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. இதுதான் அவங்களோட பதிலாக இருக்கும். அப்போ எல்லா ரோசம் எது இருந்தாலும் சரி, அவங்க வந்து அந்த என்னது சொல்கிறது, தக்தீருல் ஐஷ், அந்த வாழ்க்கையை வந்து கெடுத்து விடுகின்ற, அந்த மனசை வந்து முறித்து விடுகின்ற மாதிரியான நிகழ்வுகள் அவங்க என்ன செய்யலை, அந்த நேரங்களில் செய்யலை. இல்லைன்னா இப்போ காலையில் விடிஞ்சு வந்து நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னால் இந்த மாதிரி பலதார திருமணம் முடிச்சு என்ன பதில் இருக்கு அவங்கள்ட்ட விளங்கிட்டா? ச நீங்கள் சலாம் சொல்கிற நிலைமையில நான் இன்னால் இல்லா வேணும் நான் சொல்கிற நிலைமையில நான் இருக்கிறேன் அப்படின்னு தான் உண்மையில என்ன செய்யும் பதில் வரும். ஆனால் அந்த ஆய் குறிப்பாக ஆயிஷா அந்த ரிவாயத்தில் வருது, ஆயிஷா இளம் வயசுல இருக்கிறவங்க அவங்க கூட என்ன சொல்லுவோம், அலைக்கஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லா கைஃப் வஜத்தஹல, குடும்பத்தை எப்படி கண்டீங்க, பாரக்கல்லாஹு லக், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாண்டு. அடுத்த மனைவியர்கள், அதாவது கணவனுடைய அடுத்த திருமணத்துக்கு துவா செய்ததாக வரக்கூடிய செய்தி பாரக்கல்லாஹு லக். அப்போ இந்த ரிவாயத்திலையும் பாரக்கல்லாஹு லக்க தான் கணவனுக்கு கேட்கப்பட்டிருக்கு. எந்த நேரத்தில், அக்து நிக்காஹ்ல மட்டுமல்ல, இது திருமணம் முடிச்சு வலிமா முடிச்சு அடுத்த நாள் காலையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இரண்டாவது செய்தி என்னன்னு சொன்னால், சஹீஹ் புகாரில் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இதில் வந்து அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரசூலுல்லாஹி கேட்குறாங்க, நீங்கள் கல்யாணம் முடிச்சிட்டீங்களான்னு கேட்டு எல்லாத்துக்கும் பிறகு பாரக்கல்லாஹு லக் அவுலிம் வலோ பிஷாத், அல்லாஹ் உங்களுக்கு பரக்க செய்வானாக, ஒரு ஆட்டை ஏனும் வலிமாவாக என்ன செய்யுங்க கொடுங்க அப்படின்னு. இதுலேயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துவா கேட்டதாக வருது, அதுவும் வலிமா மு அதாவது காலையில் மனைவியோடு சேர்ந்துட்டு காலையில் வரக்கூடிய அந்த டைம், சரியா? அப்போ அதில் வந்து என்னது, அதாவது அதாவது ஒரு இரவு கழிச்சு சேர்ந்தார்களா இல்லைன்னு ஒரு இரவு கழிச்சு வரக்கூடிய அந்த டைமில் என்ன செய்கிறாங்க, அந்த துவாவை கேட்டார்கள் வருது. அப்போ அதுலேயும் பாரக்கல்லாஹு லக். சஹீஹ் புகாரியில் ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழாவது இலக்கத்தில் வருது. அந்த ஜாபீர் ரலியல்லாஹு அவங்களோட செய்தி இருக்குது, அவங்க வந்து ஒன்பது என்னது பெண் மக்களை விட்டு செல்கிறாங்க அப்துல்லா தந்தை.
அப்போ தான் அந்த கன்னி பெண்ணை நீங்கள் முடிச்சிருக்கலாமே அப்படின்னு கேட்ட டைமில் அவர் சொல்கிறார், என்ன நான் வந்து இன்னொரு ஆளை கொண்டு வந்து ஒன்பதோட பத்தாக என்ன நான் அதில் ஆக்கிக்கொள்ள விரும்பலை, அவங்கள கவனிக்கிற மாதிரி ஒரு ஆளை நான் திருமணம் முடிக்க நினைச்சேன்ன்றாங்க. அப்போ கவனிக்கிற மாதிரி ஒரு ஆளை நம்மளாக கற்பனை பண்ணிக்க செய்யப்படாது, அவங்கள்ட்ட சொல்லணும் திருமணம் முடிக்கும் போது இப்போ இதுக்கு தான் நான் முடிக்கிறேன், இந்த நோக்கத்துக்கு தான் முடிக்கிறேன்னு சொல்லணும். அப்போது அதனால் வந்து அப்படி முடிச்சேன்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்ன ரசூல்லா, கண்ணியை முடிச்சிருக்கலாமேன்னு சொன்ன ரசூல்லா நோக்கத்தை புரிஞ்ச உடனேயே பாரக்கல்லாஹு லக், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வானாக அப்படின்னு துவா கேட்டதாக வருது. அப்போ மூணாவது செய்தியிலும் என்ன வருது? பாரக்கல்லாஹு லக். அடுத்தது சுனன் அபு, இது வந்து நம்ம திருமணத்தின் இலக்குகளில் இந்த சப்ஜெக்டை பற்றி விளங்கப்படுத்தினோம். சுனன் அபு தாவூதுல ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பதாவது இலக்கத்தில் வருது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கான இதா ரஃப அல் இன்சான, இந்த அதாவது ரஃப அப்படி என்று சொல்கிற வாழ்த்து சொல்கிறதுக்கு வருது. ரஃப வாழ்த்து அப்படின்றது ஒரு இஸ்லாமிய நடைமுறை அன்றல்ல, நம்ம தமிழில் அதுதான் மொழிபெயர்க்கிறதுக்கு இருக்குது. சரியா? ரஃப அல் இன்சான ஒரு மனிதனுக்காக வாழ்த்துனா என்ன இஸ்லாத்தில் வாழ்த்துன்னு ஒன்று இல்லை, இஸ்லாத்தில் இருக்கிற துவா மட்டும்தான். அப்போ இதா ரஃபா அல் இன்சான் இதா தசவ்வஜ், கல்யாணம் முடிச்சால் அப்படின்னு வருது. அப்போ இந்த கல்யாணம் முடிச்சாலண்டா அது ஒன்று கூறுறதையும் குறிக்கும், அக்கது நிக்காவையும் என்ன செய்யும் குறிக்கும். அந்த மாதிரி கட்டத்தில் ரசூலா இப்படி துவா கேட்பாங்கன்னு வருது. அதில் ரெண்டு வார்த்தை கூடுதலாக வருது. என்ன? பாரக்கல்லாஹு லக் வபாரக அலைக் வஜமா பைனகுமா ஃபி ஹைர், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக, உங்கள் மீது பரக்கத்து செய்வானாக, உங்கள் இருவரையும் நலவின் நலவிலே சேர்த்து வைப்பானாக. இதில் லக்க அலைக்க உங்கள் மீது உங்களுக்கு உங்கள் மீது என்ன வித்தியாசம் அப்படின்றதுக்கு சரியான நேரடியான ஒரு இது இல்லை, இருந்தாலும் பல காரணங்கள் சொல்கிறாங்க. லக்க அப்படி என்று சொல்கிறது உங்களுக்கு பரக்கத் செய்கிறது அப்படின்றது உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய உங்களை சூழ உள்ள அந்த விஷயங்கள், வீடு, அதில் பறக்க செய்கிற. அலைக்க அப்படின்றது உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய அந்த மன நிம்மதி, இந்த மாதிரி விஷயங்களை பறக்க செய்கிறது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு விளக்கம் சொல்லி எப்படியோ ரெண்டுல என்னது அதாவது வித்தியாசம் இருக்குது. வஜமா அபைனகுமா ஃபி ஹைர், உங்கள் இருவரையும் நலவிலே சேர்த்து வைக்கட்டும் அல்லாஹ். அதாவது கெடுதிகளில் உங்கள் ரெண்டு பேரும் பிரித்து வைக்கட்டும் அப்படின்னா கெடுதிகளில் சேராமல் ஆக்கட்டும் அப்படி என்று சொல்லி ஒரு துவா கேட்பார்கள். அப்போ இதில் பாரக்கல்லாஹு லக்குன்னு சொன்னால் கூட போதும். மூணு ஹதீஸ்ல நம்ம பார்த்த மாதிரி மேலதிகமாக ஒபாரக் அலைக்க வஜமா அபைனகுமா ஃபி ஹைர். அடுத்தது என்னென்னா இதே ஹதீஸ் திர்மிதியில் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது இலக்கத்திலையும் வருது. அடுத்தது சுனன் நசாயில அகைல் இப்னு அபி தாலிப், சுனன் நசாயில வந்து அகைல் இப்னு அபி தாலிப் வந்து திருமணம் முடிக்கிறார். அபு தாலிபின் மகன் அகைல், அகைல் திருமணம் முடிக்கிறாரு. இம்ராத்த மிம் பனி ஜசும், ஜசும் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை. அகைல் யாரு? ஜாஃபர், அதே போல் அலி, தாலிப் இவங்களுடைய சகோதரர். ஃபகைல லஹு பிர் ரஃபாஇ வல் பனீன். அப்போது அந்த இடத்துல எல்லாரும் வந்து பிர் ரிஃபா வல் பனீன், வாழ்த்துக்கள், நிறைய புள்ளைகள் கிடைக்கட்டும், நீர் அந்த சொல்ல நீடூடி காலம் வாழ்க, வணங்கிட்டா பல்லாண்டு காலம் பல்லாண்டு காலம் வாழ்க, பல்லாண்டு காலம் வாழ்ந்தா பொல்லுணி தான் வாழணும், வணங்கிட்டா பல்லாண்டு காலம் பொல்லடி சொல்ல தடி பல்லாண்டு காலம் வாழ்க அப்படின்ட்டு இப்படி இப்படி சொல்லுவாங்க. உடனே இவர் சொல்கிறாரு, இப்படி சொல்ல வேணாண்டு நான் சொன்ன வாழ்த்து இல்லைண்டு.
அக்கைல் சொல்கிறார், இப்படி சொல்ல வேணாம். கால கூலு கமா கால ரசூலுல்லா, ரசூல்லாங்க சொன்ன மாதிரி சொல்லுங்கள். இந்த நீடூடி காலம் வாழ்க, வாழ்த்துறதெல்லாம் துவா இல்லை. நீடூடி காலம் நீ யார் வாழ்த்துறது, நீயே நாளை பேத்துருவ விளங்கிட்டா. அதனால அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது. எப்படின்னா பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வ பாரக்கலக்கும் சொல்லுங்க. ரசூல்லாங்க சொன்ன மாதிரி நீங்கள் சொல்லுங்கன்னு யார் சொல்கிறது? அகைல் இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வ பாரக்க லக்கும், பாரக்கல்லாஹு லக்க என்ற துவாக்கு கடைசியில் பாரக்கல்லாஹு லக்கும்னு சேர்த்துக்கொள்ளணும். பன்மையா பாரக்கல்லாஹு லக்கும், பாரக்கல்லாஹு லக்க, அதை பாரக்கல்லாஹு லக்கும், அதுக்கு முன்னால் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அதுக்கு முன்னால் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வபாரக லக்கும், வபாரக லக்கும் என்ற துவா சுனன் நசாயில மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்றாவது செய்தியாக என்ன செய்து வருகிறது. அப்போ இந்த செய்திகள் எல்லாம் எங்களுக்கு துவாக்களை காட்டும். மூணு விதமான துவா பார்க்குறோம். ஒன்று பாரக்கல்லாஹு லக், இன்னொன்று பாரக்கல்லாஹு லக்க வபாரக அலைக்க வஜமா பைனகுமா ஃபீ ஹைர், இன்னொன்று பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வபாரக லக்கும் அப்படின்ற இந்த துவா. இது வலிமாட்டு நேரத்துலையும் சொல்லலாம், அக்கதுடைய அக்கது நிக்காவுடைய நேரத்துலையும் சொல்லலாம். வேறு வீதிகளை நம்ம காண்றோம், அந்த நேரத்தில் என்ன செய்யலாம், சொல்லலாம்.